இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். நேற்று பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ஐயா வெளியிட்ட ஒரு அறிக்கையை தொடர்ந்து ஸ்டாலினை கண்டித்து ஸ்டாலினை கடுமையாக சாடி பாமக நிறுவனர் டாக்டர் ஐயா வெளியிட்ட அறிக்கை, அந்த அறிக்கையை தொடர்ந்து விழுப்புரம் மாவட்டத்தில் இன்றைக்கு தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கலந்து கொள்ளப் போகின்ற ஒரு நிகழ்ச்சியை புறக்கணிக்கப் போவதாக வன்னியர் சமூகத்து இளைஞர்களும் பெரும்பாலான வன்னியர்களும் முடிவெடுத்திருக்கிறார்கள். ஏன் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலினை புறக்கணிக்கப் போவதாக வன்னியர்கள் முடிவெடுக்கிறார்கள்? 1987ஆம் ஆண்டு ஒரு வார கால சாலை மறியலில் பாய்ந்து வந்த துப்பாக்கி தோட்டாக்களுக்கு மார்பு காட்டி மடிந்த அந்த 21 தியாகிகளுக்கு விழுப்புரம் மாவட்டத்தில் ஒரு மணி மண்டபத்தை திமுக அரசு தமிழக அரசின் சார்பிலே கட்டியிருக்கிறது. இடஒதுக்கீட்டு தியாகிகளுக்கான மணிமண்டப திறப்பு விழாவை நடத்துவதற்கு தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திட்டமிட்டிருந்தார். அப்பொழுது அந்த மணிமண்டப திறப்பு விழாவை பாமக நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்கள் புறக்கணிப்பதாக அப்பொழுதே அறிவித்தார். ஆகவே வேறு வழி இல்லாமல் அப்பொழுது மணிமண்டப திறப்பு விழாவை தள்ளி வைத்தார்கள். அதற்கு பிறகு இன்றைக்கு திறப்பு விழா நடத்தப் போவதாக அறிவித்திருக்கிறார்கள். அது சம்பந்தமாகத்தான் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்கள் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். வன்னியர்களுக்கான 10.5% இடஒதுக்கீடு உள் ஒதுக்கீட்டை கொடுக்காமல், ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தாமல் தமிழக அரசுக்கு பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் பல முறை கோரிக்கை விடுத்தும் தலைமைச் செயலகத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்கள் முதலமைச்சரை நேரடியாக சந்தித்து மனுவை கொடுத்து உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் சரியான தரவுகளின் அடிப்படையில் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீட்டை கொடுக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டதின் பேரில் திமுக அரசு இன்று வரை வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டை கொடுக்கவில்லை. தொடர்ந்து வன்னியர்களுக்கு துரோகமே இழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். வரவிருக்கின்ற சட்டப்பேரவையினுடைய பட்ஜெட் கூட்டத்தொடரிலாவது வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டை சரியான தரவுகளின் அடிப்படையில் சட்ட முன்வரவை தாக்கல் செய்து சட்ட ரீதியாக வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டை கொடுக்க வேண்டும். அதை விடுத்துவிட்டு மணிமண்டபத்தை நாங்கள் திறப்பு விழா நடத்துகிறோம் என்று சொல்வதை அந்த இடஒதுக்கீட்டுக்காக போராடிய தியாகிகளை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்காமல் அந்த தியாகிகள் எதற்காக போராடி துப்பாக்கி தோட்டாக்களுக்கு மார்பு காட்டி மடிந்தார்களோ அந்த கோரிக்கையை நிறைவேற்றாமல், அந்த கோரிக்கையை வன்னியர்களுக்கு தராமல், இடஒதுக்கீட்டை வன்னியர்களுக்கு தராமல், அந்த இடஒதுக்கீட்டு தியாகிகளுக்கு நினைவு மண்டபம் கட்டுவது என்பது ராமன் இல்லாத ராமாயணம் போல, கண்ணகி இல்லாத சிலப்பதிகாரத்தை போல, காண்டீபத்தின் இல்லாத அர்ஜுனனை போல. இதைவிட இன்னும் தெளிவாக திமுக அரசுக்கு யாரும் விளக்கம் கொடுக்க முடியாது. தொடர்ந்து வன்னியர்களை ஏமாற்றுவது, வன்னியர்களுக்கு துரோகத்தையே பரிசாக தருவது. ஆனால் மணிமண்டபம் கட்டுகிறோம், தியாகிகளுக்கு மணிமண்டபம் கட்டிவிட்டோம் என்று வன்னியர் சமூகத்தை ஏமாற்றுவது. காலையிலிருந்து மாலை வரை சமூக நீதியை பற்றி பேசுவது, நாங்கள் சமூக நீதிக்கான ஆட்சி என்று சொல்வது, சமூக நீதியை நாங்கள் தான் காப்பாற்றுகிறோம் என்று கொக்கரிப்பது. ஆனால் வன்னியர்களின் சமூக நீதியை தராமல் வன்னியர்களை தொடர்ந்து ஏமாற்றுவது, வன்னியர்களுக்கு துரோகம் இழைப்பது, இதையே இன்றைக்கு இருக்கின்ற ஸ்டாலினுடைய திமுக அரசு தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தவில்லை, வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டை தரவில்லை, ஜாதிவாரி அடிப்படையில் மற்ற சமூகங்களுக்கும் இடஒதுக்கீடை தரவில்லை. ஆனால் சமூக நீதி ஆட்சி என்று வாயிலேயே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி பேசிக்கொண்டே இருந்துவிட்டு ஒட்டுமொத்தமாக தமிழினத்துடைய பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட சமூகங்களை ஏமாற்றிவிட்டு, அவர்களுக்கு துரோகம் செய்துவிட்டு, இடஒதுக்கீட்டுக்காக போராடிய தியாகிகளுக்கு மணிமண்டபம் கட்டுகிறோம், இடஒதுக்கீட்டுக்காக போராடி உயிர் நீத்த தியாகிகளுக்கு மணிமண்டப திறப்பு விழா நடத்துகிறோம் என்று ஏமாற்றுவது சரியான செயலாக இருக்காது. உண்மையிலேயே இடஒதுக்கீட்டு தியாகிகளுக்கு மணிமண்டப திறப்பு விழாவை நடத்த வேண்டும் என்றால் வரவிருக்கின்ற பட்ஜெட் கூட்டத்தொடரில் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டுக்கு சட்ட ரீதியான அங்கீகாரத்தை கொடுத்துவிட்டு, அரசாணையை பிறப்பித்துவிட்டு, அதற்கு பிறகு இடஒதுக்கீட்டு தியாகிகளுக்கு மணிமண்டப திறப்பு விழாவை நடத்தினால் உண்மையிலேயே ஸ்டாலினை போற்றுவதற்கு பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்களும் தயாராகவே இருக்கிறார். வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டை கொடுக்காமல் ஏமாற்றிவிட்டு இடஒதுக்கீட்டு போராட்ட தியாகிகளுக்கு மணிமண்டபத்தை கட்டிவிட்டோம், அதன் மூலம் சமூக நீதியை நிறைவேற்றிவிட்டோம் என்று சொன்னால் அது எவ்வளவு பெரிய ஏமாற்று வேலை, எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் என்று வன்னியர் சமூகத்து இளைஞர்கள் விழுப்புரம் மாவட்டத்திலே புரிந்து கொண்டிருக்கிற காரணத்தால் ஒட்டுமொத்த வன்னியர் சமூகமும் இன்று ஸ்டாலின் திறப்பு விழா நடத்துகின்ற அந்த இடஒதுக்கீட்டு போராட்ட தியாகிகளின் மணிமண்டப திறப்பு விழாவை புறக்கணிக்கப் போவதாக கூறியிருக்கிறார்கள். ஆக திமுக அரசு எப்படி இருக்கிறது என்பதற்கு இவையெல்லாம் ஒரு சாட்சி. ஒட்டுமொத்தமாக மக்களை ஏமாற்றிவிட்டு தன்னை மனித புனிதனாக காட்டிக் கொள்கின்ற முயற்சியில் இன்றைக்கு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இறங்கி இருக்கிறார். இது எவ்வளவு பெரிய அரசியல் அயோக்கியத்தனம், இது எவ்வளவு பெரிய அரசியல் வேசித்தனம், இது எவ்வளவு பெரிய ஏமாற்று வேலை என்பதை வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவேதான் டாக்டர் ஐயாவுடைய அறிக்கையை தொடர்ந்து அந்த பகுதியிலே வன்னியர் சமூகத்து இளைஞர்கள் ஸ்டாலின் கலந்து கொள்கின்ற அந்த திறப்பு விழாவை புறக்கணிக்கப் போகிறார்கள். ஆனால் திமுக என்ன செய்யும், என்ன செய்ய நினைப்பார்கள்?
வேறு பகுதியிலிருந்து பணம் கொடுத்து ஆட்களை அழைத்து வந்து, பார், வன்னியர் இடஒதுக்கீட்டு தியாகிகளுக்கு நாங்கள் மணிமண்டப திறப்பு விழா நடத்துவதை வன்னியர்களே பெருமளவில் கூடி வரவேற்றிருக்கிறார்கள் என்று இவர்கள் பணம் கொடுத்து ஆட்களை கூட்டி வந்து பெரிய கூட்டத்தை நிறுத்தி ஒரு நாடகமாடவும் தயங்க மாட்டார்கள். ஆகவேதான் பாமக நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்கள் ஸ்டாலினை ஒரு மிகப்பெரிய நாடகமாடி என்று வர்ணித்திருக்கிறார். இதை விட ஸ்டாலினை இன்னும் மோசமாக யாரும் பேச முடியாது, யாரும் கூற முடியாது, யாரும் அறிக்கையில் கண்டிக்க முடியாது. ஆனால் இதை பற்றியெல்லாம் அவர்கள் கவலைப்பட மாட்டார்கள். விளம்பர பிரியர்கள், வித்தார கள்ளர்கள் அல்லவா திமுக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். ஆகவே அந்த மணிமண்டப திறப்பு விழாவை நடத்திவிட்டு பார் பார் நாங்கள் சமூக நீதியை சாதித்து விட்டோம் என்று சமூக நீதியை சாய்த்துவிட்டு கொக்கரிக்கின்ற மிகப்பெரிய பொய்யர்கள், நாடகமாடிகள் இன்றைய திமுக ஆட்சியில் இருப்பவர்களும் இந்த தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என்பதும் மக்களுக்கு நன்றாகவே தெரிந்திருக்கிறது. குறிப்பாக வன்னியர் சமூகத்து இளைஞர்கள் நன்றாகவே புரிந்திருக்கிறார்கள். அதற்கான தக்க தண்டனையை காலம் வரும் பொழுது வன்னியர் சமூகத்து இளைஞர்கள் இன்றைய திமுக ஆட்சிக்கு கொடுப்பார்கள் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.